நம்ம வந்து காய் வந்து ஒவ்வொரு காயாக வெட்டுவோம். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி 3 காயாக இதுக்குள்ளே வச்சு வெட்ட போகிறோம். இப்படி 3 காயாக வச்சுக்கிட்டோம்னா நல்லாவே நமக்கு வந்து வெட்டுப்படும். சீக்கிரத்தில் வெட்டி முடிச்சிடலாம். கையை வந்து கொடுத்துடக்கூடாது. கையை கொடுக்காம நம்ம வெட்டணும். நம்ம அயத்து மருந்து கையை உள்ளே விட்டுறக்கூடாது. நமக்கு இந்த பீன்ஸ் காய் மாதிரியே நம்ம விரல் தனியாக போயிடும். கவனம் ரொம்ப வச்சுக்கிறணும். சின்ன பிள்ளைகிட்ட கொடுக்கக்கூடாது. நம்மளாவே பெரிய ஆளுக்கெல்லாம் தான் வெட்டணும். கையை கையை வெட்டிடக்கூடாது. நம்ம ஒன்று ஒன்றா நம்ம கத்தி வச்சு வெட்டுறதுக்கு இந்த மாதிரி டக்கு டக்குன்னு வெட்டி போட்டுடலாம். நல்லா வந்திருக்கா? ஒன்று போல் வந்துடும். நம்ம பீன்ஸுக்கு போடுறதுக்கு தேங்காய் திருவி வச்சுக்கிடுவோம். இப்படி தேங்காய் திருவி வச்சு இப்படியே நம்ம சுரண்டினோம்னா தேங்காய் பூவாக வந்துடும். நம்ம வந்து மிச்சி ஜாரில் அரைச்சி போடுறது அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி பூவாக திருவி போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். காய்களுக்கெல்லாம் போடும்போது இப்படி நம்ம திருவி போட்டோம்னா அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். தேங்காய் ரொம்ப குழைவாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம மிச்சி ஜாரில் அரைச்சி போடுறது வந்து ஒரு மாதிரி சக்கை மாதிரி இருக்கும். திருவணம்னா அந்த தேங்காய் அப்படி விழும். நம்ம இன்றைக்கி வந்து பீன்ஸ் வைக்க போகிறோம். கேரட் எதுவும் போடல, தனி பீன்ஸ் வெட்டி வச்சுருக்கேன். பீன்ஸை போட்டுக்கிறோம். நல்லா கழுவிட்டு தான் வெட்டி வச்சுருக்கோம். வெட்டினதுக்கு அப்புறம் கழுவக்கூடாது. இப்போ இது வந்து வெங்காயம் பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் இதில் போட்டுக்கிறோம். இது வந்து சும்மா ஒரு கால் மணி நேரத்தில் அந்த வேலை முடிஞ்சு போயிடும். காயை வெட்டியாச்சுன்னா ஒரு 5 நிமிஷத்து வேலை தான். இது வந்து காரத்துக்கு வந்து மிளகாய் நீள வாக்கில் கீறி வச்சுருக்கோம். பொடி பொடியாக இந்த மாதிரி பொடுசாக வெட்டிடக்கூடாது, இவ்வளோ பெருசாக நீள நீளமாக இருக்கணும். இது வந்து தேங்காய் பூ. தேங்காய் பூ வந்து நம்ம திருவி வச்சுருக்கோம். இந்த காய்க்கு காண்ற அளவுக்கு உப்பு. நம்ம எப்பயுமே உப்பு வந்து கம்மியாக போட்டுக்கிருவோம். அதுக்கப்புறம் வந்து போட்டுக்கலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு காணலைன்னா நம்ம தூள் உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து எல்லாமே நல்லா ஒன்றா கலந்து விட்டுறணும். இப்போ ரெண்டு நம்ம கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இதை மூடி வச்சு நம்ம அடுப்பு பற்ற வச்சு விட்ருவோம். அவ்வளோதான். நம்ம அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சிடணும். ஒரு ரொம்பையும் குறைச்சிடக்கூடாது, ஒரு அளவு குறைச்சி வைக்கணும்.
நம்ம மேட்டாப்பில் கருவேப்பிலையை போட்டு வச்சுருந்தோம். நல்லா உள்ளே கிளறி விட்டு வருவோம். அடுப்பை வந்து நல்லாவே குறைச்சி வச்சுக்கிறணும். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இந்த தேங்காயில் இருக்கிற எண்ணெயிலே அந்த காய் வெந்துடும். இந்த காயிலையும் தண்ணி வரும்ல, அதனால் அதுலேயே அப்படியே வெந்துடும். ரொம்ப வந்து கலர் மாறுற அளவுக்கு செய்ய வேண்டாம். நம்ம அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருக்கோம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் நல்லா அப்படி வேகட்டும். இப்போ காயை வந்து நம்ம பார்ப்போம். அடுப்பை குறைச்சி தான் வச்சுருக்கோம். நல்லா பச்சை பசுன்னு இருக்கு காய். அடுப்பை நம்ம நல்லா குறைச்சி வச்சுக்கிட்டே வேக விடணும். இந்த காயோட நீர் சத்து, தேங்காயோட எண்ணெய் சத்து எல்லாம் சேர்ந்து நல்லாவே வந்து வந்துடும். நம்ம எண்ணெய் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். இந்த கருவேப்பிலை இதெல்லாம் நான் வந்து சும்மா வாசத்துக்கு தான் போட்டிருக்கேன். வேணும்னா எடுத்து சாப்பிட வேண்டியதான், இல்லைன்னா எடுத்து கீழே போட்டுட்டு காயை சாப்பிட வேண்டியதான். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்துச்சுன்னா காய் நல்லா வெந்துடும். மூடி வச்சுருவோம். காய் வந்து நல்லாவே வெந்துருச்சு. பாத்திரத்துலேயும் ஒன்றும் ஒட்டலை, கலரும் மாறலை, நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இது வந்து நம்ம புளிக்குழம்பு, இது எல்லா குழம்புக்குமே நல்லாயிருக்கும். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருக்கோம். ரொம்ப காரம் போடலை, ஓரளவு போட்டிருக்கோம். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். தேங்காய் நார், கருவேப்பிலை போடணும்னு அவசியம் இல்லை, போடணுன்னா போடலாம். தேங்காய் வந்து நிறைய திருவி போடனாலும் போடலாம். நான் தேங்காய் வந்து கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்து நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எண்ணெய் இதில் ஒரு சொட்டு கூட எண்ணெய் நம்ம சேர்க்கலை, தேங்காய் பூவில் உள்ள எண்ணெய் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.